வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 10-2-2024 தை மாதத்தின் 27ஆம் நாள் சனிக்கிழமை, முக்கூட்டு நாள். 3 நட்சத்திரங்கள் ஒன்றாக கூடி வரும் இந்த நாளில் இரவு தூங்கும் முன் ஒரு 5 நிமிடம் ஒதுக்கி இந்த ஒரு வரியை 33 முறை சொல்லுங்கள். உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டாகும். நீங்கள் நினைத்த விஷயம் நினைத்தபடி நடக்கும். வருகிற பஞ்சமி வசந்த பஞ்சமி. உங்கள் வாழ்வை வளமாக்கும் வசந்த பஞ்சமியில் உங்கள் தீராத பிரச்சனை தீர பரிகாரம் செய்து கொள்ள விரும்பினாலும், பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயரில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இன்று இரவு தூங்கும் முன் வடக்கு திசை நோக்கி அமர்ந்துக்கோங்க. வெறும் தெருவில் உட்கார வேண்டாம், ஆசனம் விரித்து அமர்ந்துக்கோங்க. கையில ஒரு டம்ளர் தண்ணீர் வச்சுக்கோங்க. ஓம் I'm cream நமோ நித்திய சந்தோஷின்யை நமக அப்படிங்கிற இந்த ஒரு வரி மந்திரத்தை வாராகி தேவியை மனதார வழிபட்டு 33 முறை சொல்லுங்க. கண்களை மூடிக்கிட்டு சொல்லுங்க. சொல்லி முடிச்சுட்டு நீங்க கையில வச்சிருக்கிற தண்ணீரை பருகிக்கோங்க. தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை நீங்க சொல்லும் போது உங்கள் மனம் தெளிவு பெறும். இன்று இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நிம்மதியா தூங்குனவங்க எல்லாரும் நாளைக்கு தவறாம எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த மந்திரமானது நிச்சயமாக உங்களுக்கு மன நிம்மதி கொடுக்கும். மன நிம்மதி ஏற்படும் போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம மூளையானது புத்துணர்வு பெறும். நம்ம நினைத்த விஷயங்கள் எல்லாத்துலயும் நம்மளால வெற்றியை பெற முடியும். இது போன்ற எண்ணற்ற வாராகி தேவி வழிபாட்டு முறைகள் பற்றி நமது சேனல்ல தொடர்ந்து வர இருக்குது. தொடர்ந்து பாருங்க. இப்பதான் முதன்முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேரம் கிடைக்கும் போது சேனல்ல போய் மற்ற பதிவுகளையும் பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.